ஆண்டவரே, உமது ஆவி என் மேலே, ஏனெனில் நீரே என்னை அருள் பொழிவு செய்துள்ளீர். நற்செய்தியின் தூதுவனாய் என்னை அழைத்தவரே, உமக்கு நன்றிகள் பாடுகிறேன். என் தலைவரே, என் இயேசுவே, சரணம் சரணமையா, சரணம் சரணமையா. நற்செய்தியின் தூதுவனாய் என்னை அழைத்த தெய்வமே, உம்மைந்தராயனை பெற்றெடுத்தீர் உந்தன் பணிகள் தொடரவே. நற்செய்தியின் தூதுவனாய் என்னை அழைத்த தெய்வமே, உம்மைந்தராயனை பெற்றெடுத்தீர் உந்தன் பணிகள் தொடரவே. திருமலை மீது சீயோனின் அரசரென என்னில் திருநிலை பொழிந்தே உயர்வாக்கினீர். திருமலை மீது சீயோனின் அரசரென என்னில் திருநிலை பொழிந்தே உயர்வாக்கினீர். உம் மக்களின் துன்பங்கள் கண்டு உடன் மீட்டிட தயை புரிந்தீர்.
என்னை அழைத்தாய் இறைவா, உந்தன் புகழ் இசைத்தேன் இறைவா. என்னை அழைத்தாய் இறைவா, உந்தன் புகழ் இசைத்தேன்
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 திருவசனங்கள் 1 தொடக்கம் 4, பின்பு 4ஆம் அதிகாரம் 14 தொடக்கம் 21 வரை. மாண்புமிகு தியோபில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்கம் முதல் நேரில் கண்டும் இறை வார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்தில் இருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலமெனக் கண்டேன். அலகையால் சோதிக்கப்பட்ட பின்பு இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவிற்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லோரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு புறப்பட்டு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோர் விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலாளிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கின. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பொதுக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறு வாரத்திற்குள்ளே நுழைகிறோம். இன்றைய இறை வார்த்தைகள், குறிப்பாக இந்த நற்செய்தி வாசகம், நாம் நாளும் பொழுதும் கேட்கின்ற, செவி கொடுக்கின்ற, தியானிக்கின்ற மறைநூல் வாக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு கட்டத்திலே நிறைவேறும் என்கின்ற உறுதிப்பாட்டை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. இந்த நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தியின் 4ஆம் அதிகாரத்திலே இயேசு ஆண்டவர் தொழுகை கூடத்திற்குள்ளே பயணப்படுகிறார். அங்கே இறைவாக்கினர் எசாயாவினுடைய ஏட்டு சுருள் கொடுக்கப்படுகிறது. அதை அவர் வாசிக்கிற பகுதியிலே இயேசு தம்முடைய கொள்கை விளக்க அறிவிப்பை அங்கே விளக்குகிறார். The Manifesto of Jesus என்று அறியப்படுகின்ற இந்த மாபெரும் புரட்சி வாசகம் அங்கிருக்கிறவர்களுடைய கண்களுக்கு வியப்பூட்டுகிறதாக, மலைப்பை உண்டாக்குகிறதாக அமைந்து விடுகிறது. இந்த உலகத்திலே கிறிஸ்து பிரியமானவர்களே, பல மனிதர்களுடைய மகுட வாக்கியங்களை நாம் அடிக்கடி சிந்திக்கிறோம், வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். அந்த வகையிலே நாம் பார்க்கிறோம், பாரத தேசத்தினுடைய விடுதலைக்காய் போராடிய அகிம்சையின் தந்தை அண்ணல் காந்தி இளையோரை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்காலத்தை குறித்து கனவு காணுங்கள் என்று அறைகூவல் விடுத்த அப்துல் கலாம், அன்பு புரட்சி செய்த அன்னை தெரேசா, அமைதி புரட்சி செய்த நெல்சன் மண்டேலா, அரசியல் புரட்சி செய்த சேகுவரா போன்றோர் அந்த வரிகளிலே நம்மால் அடிக்கடி சிந்திக்கப்படுகிறவர்களாக, தியானிக்கப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படித்தான் இயேசுவும் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் 2வது அதிகாரத்திலே கடவுளுக்குரிய அந்த உயரிய உன்னதமான நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியவர்களாக கருதாமல் அடிமையின் வேடம் பூண்டு மனுஷருக்கு ஒப்பானார் என்று படிக்கிறோம். அப்படி தம்முடைய வாழ்வை துறந்து ஒரு ஏழையாக, ஒரு பரதேசியாக இந்த உலகத்திலே வந்துதித்த பரமன் இயேசு தம்முடைய கொள்கை விளக்கத்தை அறிவிக்கிற பொழுது ஏழைகளுக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, பார்வையற்றோருக்கு பார்வை, பேச்சற்றோருக்கு பேச்சு, செவிடருக்கு செவி என்று தம்முடைய கொள்கை விளக்கத்தை அறிவிக்கிறார். இன்று நாம் நாளும் பொழுதும் வாசிக்கின்ற இறை வார்த்தைகளை வெறுமனே வாசிப்பதோடு மட்டும் நிறுத்தி விடுகிறோமா, அல்லது அந்த வார்த்தைகளை வாசித்து யோசித்து அவற்றால் போஷிக்கப்படுகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, நாம் வாசிக்கிற மறைநூல் வாக்கு நம்முடைய வாழ்வினுடைய ஏதோ ஒரு தருணத்தில் நிறைவேறும் என்று சொல்லி நாம் விசுவசிக்க வேண்டும். இன்று முதலாவது வாசகத்திலே நெகேமியா இறைவாக்கினர் வழியாக எஸ்றா திருநூலை பிரித்து படிக்கிற பொழுது அவற்றை கேட்கிற மக்கள் முகம் குப்புற விழுந்து ஆமேன் என்று பதில் சொல்லுகிறார்கள். கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறார்கள் என்று படிக்கிறோம். இறைவார்த்தையூடாக பேசுவது இறைவன் என்கின்ற சிந்தனை நமக்கு எழுகிறதா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, எபிரேயருக்கு எழுதிய கடிதம் முதலாவது அதிகாரத்திலே முற்காலத்தில் பல வகைகளில் பல வழிகளில் நம்முடைய மூதாதையர்களிடம் பேசிய கடவுள் இந்த இறுதி நாட்களிலே நம்முடைய ஒரே மகன் வழியாக நம்மோடு பேசுகிறார் என்று படிக்கிறோம். இன்று கலிபோர்னியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயாக இருந்தாலும் சரி, இகபல தேசங்களிலே இடம்பெறுகிற இயற்கை அனர்த்தங்களாக இருந்தாலும் சரி, இறைவன் ஏதோ ஒரு வழிகளிலே தம்முடைய மானுடத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற காரியங்களாக இருக்கிறது. அண்மையிலே இடம்பெற்ற காட்டுத்தீயிலே தன்னுடைய பிரம்மாண்டமான சொத்துக்கள் சுகங்களையும் தன்னுடைய இல்லடத்தையுமே இழந்து போன மெல் கிப்சன் என்று சொல்லுகிற பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் திரைப்படத்தினுடைய அந்த இயக்குனர் அவர் பகிர்ந்து கொள்ளுகிற வார்த்தைகள் நம்முடைய நெஞ்சத்துக்கு உருக்கமானவையாக இருக்கின்றன. ஜோப் இறைவாக்குனருடைய இறைவார்த்தைகளை கோடிட்டு காட்டி, நான் இந்த உலகத்திலே பிறக்கிற பொழுது பிறந்த மேனியாய் வந்தேன், நான் மீண்டும் போகிற பொழுது திறந்த மேனியாய் செல்வேன், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார் என்கின்ற அந்த இறை வாக்கினுடைய சத்தியம் என் உலகத்திலே பல உள்ளங்களை உலுக்கி போட்ட வார்த்தைகளாக இருக்கின்றன. இது நம்முடைய வாழ்வில் இறை வார்த்தை எத்தகைய தாக்கங்களை உண்டு பண்ணுகிறது. கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, அன்று லாசருடைய சகோதரியை பார்த்து ஆண்டவராகிய இயேசு, ஆண்டவரே 4 நாட்களாயிற்றே நாற்றம் அடிக்குமே என்று சொல்லுகிற பொழுது, நீ நம்பினால் விடுதலையை காண்பாய் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகளை நாம் நம்புகிறோமா? கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குமூலங்கள், வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று நாம் விசுவசிக்கிறோமா? அல்லது இந்த உலகத்திலே நாம் அலைந்து திரிகிற பொழுது, இந்த உலகம் கொடுக்கிற பாதைகளை நம்பி நாம் பயணிக்கிற பொழுது, அல்லது இந்த உலகத்திலே பல மனிதர்களை நம்பி நாம் ஏமாந்து விடுகிற பொழுது கடவுளையும் நாம் கண் குருடான நிலையிலே புறக்கணித்து விடுகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். கடவுள் நம்மை தேடி வருகிற நாட்கள் இதோ. திருவெளிப்பாட்டு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 20வது இறை வார்த்தையிலே, உன்னுடைய வாயிலின் வெளியே நின்று கொண்டு தட்டி கொண்டிருக்கிறேன், நீ கதவை திறந்தால் உள்ளே வந்து உன்னுடைய உட்கார்ந்து உன்னோடு உணவருந்துவேன் என்று கடவுள் வாக்கு கொடுக்கிறார். நம்மை தேடி வருகிற தெய்வத்தை, இறை வார்த்தையிலே நம்மை சந்திக்கிற ஆண்டவரை நாம் சந்திக்க முற்படுவோம். அவர் கொடுக்கிற வார்த்தைகள், அவர் கொடுக்கிற வாக்குறுதிகள் நம்முடைய வாழ்விலே நிறைவேறும் என்று நம்புகிறோம். திருவிவிலியத்திலே 365 தடவைகள் நான் உன்னோடு இருக்கிறேன் அஞ்சாதே என்று சொல்லுகிற வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் நமக்கு புதுப்பிறப்பை, புதுப்பித்தல் அனுபவத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றன. ஒரு அருளின் ஆண்டுக்குள்ளாய் நாம் பயணப்படுகிற பொழுது, அன்று ஜெரிகோ நகருக்கு செல்லுகிற வழியிலே பார்வையற்று கிடந்த பார்த்திமேயை போல, ஆண்டவரே தாவீதின் குமாரனே என்று சொல்லுகிற உன்னதமான உருக்க நிலை நம்பிக்கையோடு கடவுளை நோக்கி கதறி அழுவோம். நம்முடைய வாழ்க்கை வழியோரம் நடந்து செல்கிற கடவுள் நம்முடைய அழுகுரல் கேட்டு நம்மை மீண்டும் சந்திப்பார். நம்முடைய சிந்தையிலே உறைவார். அவர் நம்மை சந்திக்கிற அந்த நாள் பர்திமேயுவுக்கு கிடைத்த பார்வை போல நம்முடைய வாழ்விலும் வெளிச்சம் கிடைக்கிற ஒரு நாளாக அமையும், பார்வை கிடக்கிற ஒரு நாளாக அமையும். ஆகவே மறைநூலில் பேசியவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிதர்சனமாக உண்மையாக பேசுவார் என்பதை உறுதியாக நம்பி நம்முடைய வாழ்விலே விடுதலையையும் நம்முடைய வாழ்விலே மீட்பையும் நாம் கண்டுகொள்ள இன்றைய வாரம் முழுவதுமாய் நாம் சிறப்பாக செபித்துக் கொள்வோம். இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியும் அருளும் ஆசீரும் நிறைந்த வாரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
இந்த உலகில் வாழும் 3 நாட்டு ஜனாதிபதிகளை கடவுள் ஒரு கூட்டத்திற்கு அழைத்ததாக ஒரு கதை உள்ளது. ரஷ்யா, சீனா மற்றும் அமெரிக்கா. கடவுள் அவர்களிடம் ஒரு விஷயத்தை சொன்னாராம். 2026ஆம் ஆண்டிற்கு முதல் உலகம் அழிந்துவிடும். அந்த ஜனாதிபதிகள் அந்தந்த நாடுகளுக்கு சென்று கடவுள் சொன்னதை தங்கள் மக்களுக்கு சொன்னார்கள். ரஷ்ய ஜனாதிபதி கூறினார், அன்பான மக்களே, நான் 2 செய்திகளை வழங்க வேண்டும். முதலாவது, கடவுள் உண்மையானவர். இரண்டாவது, 2026ஆம் ஆண்டிற்குள் உலகம் அழிந்துவிடும் என்று சொன்னாராம். சீன ஜனாதிபதி தனது மக்களுக்கு அறிவித்தார், என் அன்பான மக்களே, உங்களுக்காக என்னிடம் 2 முக்கியமான செய்திகள் உள்ளன. ஒன்று நம்ப முடியாதது மற்றும் ஒன்று பயங்கரமானது. கடவுள் உண்மையானவர் என்பது நம்ப முடியாத செய்தி. கொடூரமான செய்தி என்னவென்றால், இந்த கடவுள் நம் உலகத்தால் மிகவும் சோர்வடைந்துள்ளார். அவர் அதை அழிக்க விரும்புகிறார் என்று கூறினாராம். அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்கர்களுடன் பேசுவதற்காக தேசிய தொலைக்காட்சியில் தோன்றினார். அவர் கூறினார், என் அன்பான மக்களே, உங்களிடம் 3 செய்திகளை நான் தெரிவிக்க வேண்டும். அவை அனைத்தும் நல்ல செய்திகள். முதலாவதாக, கடவுள் இன்னும் உலகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். இரண்டாவதாக, அவர் உங்கள் ஜனாதிபதியுடன் நேரடியாக பேசினார். மூன்றாவதாக, 2026ஆம் ஆண்டிற்குள் நமது உலகம் அழிந்துவிடும், நமது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று கூறினாராம். இன்றைய நற்செய்தியில் நமக்கு என்ன விளங்குகின்றது என்றால், நாம் கடவுளுடைய செய்தியை தவறாகவும் வேறு விதமாகவும் புரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கடவுள் சொல்ல வருவதை நாங்கள் யாருமே கேட்பதில்லை. ஆகவே கடவுளுடைய செய்தியை நாங்கள் ஒவ்வொருவரும் அவருடைய மனநிலையிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நற்செய்தி நமக்கு இதைத்தான் சொல்லுகின்றது. கடவுள் சொல்ல வருவதை நாம் விட்டுவிட்டு நாம் வேறு விதமாக கடவுளை புரிந்து கொள்கின்றோம். எனவே கடவுளுடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து அவர் சொல்லவிருப்பதை நாங்கள் உணர்ந்து செயற்படுவோம்.
உந்தன் ஊழியனாய் என்னை தேர்ந்து கொண்டீர். என் இறைவா உமக்கு செவி கொடுத்தேன். உந்தன் ஊழியனாய் என்னை தேர்ந்து கொண்டீர். என் இறைவா உமக்கு செவி கொடுத்தேன். சிறு கருப்பையில் என் உயிர் படைத்தீர். என் இறைவா எனில் நீர் வாழ்கின்றீர்.